ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு இசை அர்ப்பணம். அங்கண்மாஞாலம் மஞ்ச அங்கு ஓராளரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதனிடம் பைங்கனானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கனாளி இட்டிரைஜோ சிங்கவேள் குன்றமே சிங்கவேள் குன்றமே. இளையோன் இரண்யாட்சனே அழித்தவராகனே வெஞ்சினம் கொண்டு திருமாலை அழித்திட இளையோன் இரண்யாட்சனே அழித்தவராகனே வெஞ்சினம் கொண்டு திருமாலை அழித்திட வரம் பல பெற்று மூவுலகும் கொடுங்கோல் ஆட்சி செய்த ஹிரண்யகசிபு தன்னையே கடவுளாய் வணங்கி வழிபட ஆணையிட்டார். கொடுங்கோலாட்சி செய்த ஹிரண்யகசிபு தன்னையே கடவுளாய் வணங்கி வழிபட ஆணையிட்டார். வழிபட ஆணையிட்டார். ஆணைக்கு அடிபணியாத மாயோனை பணிந்துருகோ ஆணைக்கு அடிபணியாத மாயோனை பணிந்துருகோ பாலகந்தேவமுனி அருள் பெற்றுதித்தான். பாலகந்தேவமுனி அருள் பெற்றுதித்தான். கண்ணில் கருமணியாய் வளர்ந்திட்ட பிள்ளை நாரணனை வணங்குவதை தடுத்திட பணித்தினார். கண்ணில் கருமணியாய் வளர்ந்திட்ட பிள்ளை நாரணனை வணங்குவதை தடுத்திட பணித்தினார். பணித்த ஆசான் பல தந்தைக்கு அபசாரம் செய்தல் தகாதன பல வண்ணோ எடுத்துரைக்க பணித்த ஆசான் பல தந்தைக்கு அபசாரம் செய்தல் தகாதன பல எடுத்துரைக்க பால் வண்ணமாறா பாலகனோ அறியா வயதில் என் உள்ளம் புகுந்த ஹரிநாமோ அறியா வயதில் என் உள்ளம் புகுந்த ஹரிநாமோ அரிதான பேரின்பமளிக்க வல்லவனை மறக்கும் வகை நான் அறியேன் என உரைத்தான். என் உள்ளம் புகுந்த ஹரிநாமோ அரிதான பேரின்பமளிக்க வல்லவனை மறக்கும் வகை நான் அறியேன் என உரைத்தான். மறக்கும் வகை நான் அறியேன் என உரைத்தான் உரைத்தான் உரைத்தான். உரைத்ததை அறிந்த அரகன் அவனை வெறுத்த பல்வகையில் சித்திரவதை செய்தோ. உரைத்ததை அறிந்த அரகன் அவனை வெறுத்தே பல்வகையில் சித்திரவதை செய்தோ. ஹரிநாம மே அச்சிறுவனை காத்தருளியது ஹரிநாமமே காத்தருளியது. சினமுற்று தன்னிலை இழந்து எங்குளான் உன்மாயன் என வெகுள சினமுற்று தன்னிலை இழந்து எங்குளான் உன்மாயன் என வெகுள எங்குமுளான் என் கண்ணல் என்னுளான் வெண்கடல் ஏறி உன்னுளும் உளான் என உரைத்தான். எங்குளான் உன்மாயன் என வெகுள எங்குமுளான் என் கண்ணன் என்னுளான் வெந்தழல் ஏறி உன்னுளும் உளான் என உரைத்தான். உளானென உன்னுளும் உளானென உரைத்தான் உரைத்தான். உரைத்ததை கேட்ட இரணியன் உரைத்ததை கேட்ட இரணியன் உலகெங்கோ பரந்துளானே என் கம்பத்தில் காட்டாயாகில் கும்பத்தின் கரியை கோர்மா கொன்றதன கும்பத்தின் கரியை கோன்மா கொன்றதென்ன செம்பொத்த குருதி தேக்கி உன்னை கொல்வேன் என சூளுரைக்க உரைத்ததை கேட்ட இரணியன் உலகெங்கும் பரந்துளானே என் கம்பத்தில் காட்டாயாகில் கும்பத்தின் கரியை கோன்மா கொன்றதென செம்பொத்த குருதி தேக்கி உன்னை கொல்வேன் என சூளுரைக்க பக்தனை காக்க தான் ஒடுக்கும் உருவதனை முடிவெடுத்த கம்பத்தினை கர்ப்பவதியாகி எம்பெருமான் நிறைந்து நின்றான். பக்தனை காக்க தான் ஒடுக்கும் ஒருவதனை முடிவெடுத்து கம்பத்தினை கர்ப்பவதியாகி எம்பெருமான் நிறைந்து நின்றான். நின்ற அரக்கன் ஆவேசத்துடன் தூணை உதைக்க நின்ற அரக்கன் ஆவேசத்துடன் தூணை உதைக்க உதித்தான் எம்பெருமான் நரசிங்கனாய் உருவெடுத்தான். உதித்தான் எம்பெருமான் நரசிங்கனாய் உருவெடுத்தான். நரசிங்கனாய் உருவெடுத்தான். நரசிங்கனாய் உருவெடுத்தான். பக்தனின் வாக்கினை மெய்ப்பித்தான். பக்தனின் வாக்கினை மெய்ப்பித்தான். பிரம்மனின் பரமதை மெய்ப்பித்த மண்ணிலும் விண்ணிலும் இன்றி பகலிலும் இருளிலும் இன்றி மனித மிருகமின்றி வீட்டின் உள்ளே வெளியே இன்றி ஆயுதமின்றி ஜோதி கடலென கண்கள் ஜொலித்திட நரம்பாதி மிருகம்பாதி உடலென ஜோதி கடலென கண்கள் ஜொலித்திட நரம்பாதி மிருகம்பாதி உடலென இடை கிழிய தொடையதனை கூறிய நகம் கொண்டு இடை கழிய தொடையதனை கூறிய நகம் கொண்டு தன் பக்தனை அவன் கிழிப்பேன் என கூறியதே போன்று அரகன் குடலை கிழித்து குருதி வழிய இரண்யகசிபு விண்ணுலகம் எய்தினார். இரண்யகசிபு விண்ணுலகம் எய்தினார்.
அண்டம் கிடுகிடுக அவனி நடுங்க நரசிம்ம ரூபமோக்ரதனியாரே. அண்டம் கிடுகிடுக அவனி நடுங்க நரசிம்ம ரூபமோக்ரதனியாது உருமையாவரும் செய்வதறியாது திகைக்க அன்னை அணைந்தாள் ஆளறியை தணிந்தது கோபாக்னி தழைந்து வளைந்த கரம் பக்த சிறுவனே அணைத்தது. அண்ட கிடுகிடுக அவனை நடுங்க நரசிம்ம ரூபமோக்ர தனியாது உரும் யாவரும் செய்வதறியாது திகைக்க அன்னை அணைந்தாள் ஆளறியை தணிந்தது கோபாக்னி தழைந்து வளைந்த கரம் பக்த சிறுவனே அணைந்தது. நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்வு. நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்வு உணர்ந்து உய்வோம். நம்மை காப்பது நாரணனிடம் உள்ள, நம்மை காப்பது நாரணனிடம் உள்ள திருட விஸ்வாசமே, திருட விஸ்வாசமே, திருட விஸ்வாசமே. நாரணனிடமுள்ள திருட விஸ்வாசமே. எந்தை தந்தை தந்தை தம்மூத்தப்பன் ஏழ்படி காலொடங்கி வந்து வழி வழியாட் செய்கின்றோம் திருவோண திருவிழவிரந்தியம் போதில் அறிவுருவாகி அரியை அழித்தவனை வந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. லக்ஷ்மி பிரகலாத வரத லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கி ஜெய்.